அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்களுக்கு எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நலம் பெற உங்களை மீண்டும் வாழ்த்துகிறோம். இன்றைய பகிர்வில் குடி அல்லது போதை ஒரு நபரை கற்காலத்துக்கு அழைத்து செல்லும் என்பதை பார்ப்போம். அதாவது சமூகத்துல பல பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அதுல ஏராளமான பழக்க வழக்கங்கள் நல்லது, சரி என்றும், சில பழக்க வழக்கங்கள் தவறு என்றும் நம்ம சமூகத்துல அதை நிறுவி வைத்திருக்கிறார்கள். இதுக்கு ஆங்கிலத்துல சோசியல் டேபு அப்படின்னு சொல்றாங்க. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. ஏன் செய்யணும்? அப்பதான் ஒரு சமூகம் கட்டுக்கோப்பாக நலமாக உறவோடு வாழ முடியும். அந்த எல்லை கடந்து போகும் பொழுது அங்கு வன்முறைகள் நிகழும், வன்புணர்வுகள் இருக்கும். இதாங்க தெளிவா சொல்லு கேட்டா. இப்ப குடிக்கின்ற அந்த நபர்களுக்கு ஒரு சில தெளிவுகள் இருக்காது. குறிப்பாக ஒரு தாயின் கடமை என்ன, பெற்றோரின் கடமை என்ன, தாய்க்கும் ஒரு சகோதரிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, தாய்க்கும் மனைவிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இவற்றையெல்லாம் சாதாரண மக்கள் புரிந்து கொள்வார்கள், உணர்ந்து கொள்வார்கள், நடந்து கொள்வார்கள். ஆனால் அதிதீவிரமாக குடிக்கிற குடிநோயாளிகளுக்கு இந்த வேறுபாடு தெரியாம போகுது. ஏனென்றால் அவருடைய மூளையெல்லாம் மழுங்கடிக்கப்படுகிறது இந்த போதையால். வித்தியாசம் தெரியல. ஏன் வித்தியாசம் தெரியல? உள்ளுக்குள் செல்கிற அந்த போதையானது என்ன செய்யும் தெரியுங்களா? அவருடைய உணர்வுகளை தூண்டி எழுப்பும். குறிப்பாக பால் உணர்வை தூண்டி எழுப்பும். வன்புணர்ச்சி செய்ய அவர்களை தூண்டிவிடும். அப்ப நிதானம் இருக்காது போதையில. இப்ப யார்கிட்ட என்ன பேசுறோம், எங்க இருக்கிறோம், என்ன செயல்படுற அந்த ஒரு தெளிவு இல்லாமல் பல்வேறு நிலைகள்ல நாம செய்தித்தாள் டெய்லி வாசிப்போம். அதாவது மாமியாரை மருமகன் கற்பழிப்பது, அல்லது அந்த பெரிய வயது முதிர்ந்த மூதாட்டி ஒரு இளைஞன் கற்பழிப்பது, சிறுமிகளை வன்புணர்வு செய்வது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள் பார்த்துட்டே இருக்கிறோம். காரணம், அவருடைய மூளை மழுங்கடிக்கப்படுகிறது போதையால். அதனால சொன்ன தொடக்கத்துல இந்த போதையானது போதை பயன்படுத்துகிற நபரை கற்காலத்துக்கு அழைத்து செல்லும்.
அந்த போதை செய்கிற தூண்டுகிற அந்த நபருக்கு அதனுடைய விளைவு தெரியாது. ஆனால் அந்த போதைக்கு உள்ளாகி அதனால் விளைவுகளை ஏற்படுத்துகிற அந்த தாய்க்கோ சகோதரிக்கோ அந்த சிறுமிக்கோ மன உளைச்சல் பெருகும். வாழ்நாள் முழுவதும் ஒரு சில நிகழ்வுகளை அவர்களால் மன்னிக்க முடியாது, மறக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்களை மனதார காயப்படுத்தும். இது உண்மை. இதான் நம்ம தெளிவா பார்த்துட்டே இருக்கிறோம். ஆக இந்த நிலை வரும் பொழுது ஒரு மனிதன் நிலை தடுமாறுகிறான். செய்கிற அவனுக்கே புரியாது. ஒருவேளை தெரிஞ்ச விடிந்த பொழுது தெரிந்த அவனுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அதை மறைக்க மீண்டும் குடிப்பான், போதை எடுப்பான். ஆகிய சுழற்சி முறையில மீண்டும் மீண்டுமாக அவனை மீண்டும் பாழ்படுத்திக் கொண்டே இருக்கும். அவனால் பாழ்பட்ட ஒரு தாய்க்கும் சகோதரிக்கும் சிறுமிக்கும் வாழ்க்கையில நிரந்தரமான ஒரு கரும்புள்ளியாக இருக்கும். ஆக பெரிய ஒரு அவமானம் அந்த குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் அந்த மூதாட்டிக்கும். இப்படி நிகழ்ச்சிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக போதை ஒரு மனிதரை படிப்படியாக கற்காலத்துக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது. ரெண்டாவது, இந்த போதையை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கிற பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, அந்த பால் உறவினால் தூண்டப்பட்டு அவன் விலங்குகளோடு செல்ல பிராணிகளோடு உடலுறவு வைத்துக் கொள்வான். எப்படி வளர்க்கிற நாய் குட்டி, பூனைக்குட்டி, ஆடு மாடுகள் இவற்றோடு உடலுறவு வைத்துக் கொள்வான். இதுதான் சூஃபிலா என்று சொல்வார்கள், அல்லது பீஷியாலிட்டி என்று சொல்வார்கள். மனிதன் தன்னுடைய நிலையை மறந்து என்ன பண்றா, ஒரு விலங்காக, விலங்குகளை விட மோசமாக செயல்பட ஆரம்பிப்பான். நிதானம் அற்றவன், நிதானம் கெட்டவன். அவனை மிருகத்துக்கு கூட ஒப்பிட முடியாது, தரம் தாழ்ந்து போய் விடுகிறான். இப்ப நினைச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு மனிதரை அண்டை வீட்டாரோ அடுத்தவரோ ஒன்று குறை சொல்லும் பொழுது இவன் செய்தான் என்று காட்டும் பொழுது அந்த மனைவிக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு அவமானமாக இருக்கும், அவருடைய பெற்றோருக்கு எவ்வளவு தனைகுடிவாக இருக்கும், எவ்வளவு மன உளைச்சலாக இருக்கும், வெளியே தலை காட்ட முடியாது. ஆனால் அந்த போதை பயன்படுத்துகிற நபருக்கு என்னுடைய விளைவெல்லாம் புரியாது. இதாங்க மீண்டும் சொல்கிறேன், போதை பயன்படுத்துகிற நபர்களை போதை மீண்டும் கற்காலத்துக்கே அழைத்து செல்லும். மனிதனை மனிதனாக வாழ விடாது.
ஆனா இந்த நிலையில் கூட இறைவன் அருள் இருந்தால், நாம் முயற்சி செய்தால் கண்டிப்பாக அந்த நபரையும் நாம் விடுவிக்க முடியும், அவரை காப்பாற்றி எடுக்க முடியும் என்பதைத்தான் இந்த அறிவியல் பூர்வமாக நாம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம். அப்படிப்பட்ட மனிதர்களையும் துன்பப்படுகிற, துன்பத்துக்கு ஆளாக்குகிற, அவமானப்படுகிற, அவமானத்துக்கு உள்ளாக்குகிற அந்த நபரை நாம் விடுவிக்க முடியும். நம்புங்கள், முடியும். இதிலிருந்து வெளியேறி வாழுகின்ற மக்கள் ஏராளம். எனவே நாம் முயற்சி எடுப்போம். முயற்சியால் ஆகாதது ஒன்றும் கிடையாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.